அற்புத அற்புத அண்டினோர் வாழ்வை இயேசு அற்புத. எத்தனை துன்பங்கள் நம்மில் வந்த போதும் தீர்த்த இயேசு அற்புதர். என்னென்ன தொல்லைகள் நம்மை சூழ்ந்த போதும் காத்த இயேசு அற்புத. எத்தனை துன்பங்கள் நம்மில் வந்த போதும் தீர்த்த இயேசு, என்னென்ன தொல்லைகள் நம்மை சூழ்ந்த போதும் காத்த இயேசு அற்புத. உலகத்தில் இருப்போதிலும் எங்கள் இயேசு பெரியவர் அற்புதரே. ஹல்லேலூயா. இருப்போதிலும் எங்கள் இயேசு பெரியவர் அற்புதரே. உண்மையாய்
அவரை தேடும் யாவருக்கும்
இயேசு அற்புதரே. உண்மையாய் அவரை தேடும் யாவருக்கும் இயேசு அற்புதரே. எல்லோரும் பாடுங்கள், கைத்தாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள். எல்லோரும் பாடுங்கள், கைத்தாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள். அற்புத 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 இயேசு அற்புத. அண்டினோர் வாழ்வை இயேசு அற்புத. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இந்த மாதத்தின் முதலாவது இந்த பரிசுத்த நாளிலும் சகோதரிமார்களாய் வழக்கத்தின்படியே இன்றும் கர்த்தருக்கு ஆராதனை செய்யும்படி கடந்து வந்திருக்கிறோம். இங்கே யாத்திராகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். எல்லாரும் பைபிள் எடுத்துக்கிடுங்க. யாத்திராகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிங்க.
ஆரோன் அம்மினதாபின் குமாரத்தியும் நகசோனின் சகோதரியுமாகிய எலிசபாளை விவாகம் பண்ணினான்.
ம் ம் ம்
இவள் அவனுக்கு நாதாபையும் அபியூவையும் எலேயாசாரையும் இத்தாமாரையும் பெற்றாள்.
ம் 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 ம்
கோராகின் குமாரர் ஆசீர், எல்கானா, அபியாசாப் என்பவர்கள்.
ம்
கோராகியரின் வம்சத்தலைவர் இவர்களே.
போதும். ஆரோன் அம்மினதாபின் குமாரத்தியும் நகசோனின் சகோதரியுமாகிய எலிசாபாளை விவாகம் பண்ணினார். ஆரோனுடைய துணை பெயர் எலிசாபாள், அம்மினதாவுடைய குமாரத்தி. அவங்க அப்பா பேர் அம்மினதாப்.
அவருடைய சகோதரன் பேர் நகசோன். இவர் அங்கே இஸ்ரவேலின் இராணுவத்திலே ஒரு படை வீரராக இருக்கின்றார். இந்த அம்மினதாப் பெயர் சூட்டுகிறார். இவர்கள் எல்லாரும் அந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலே இருந்தவர்கள். அங்கிருந்து விடுதலை பெறுவதற்கு முன்பதாக மோசேயின் மூலமாக வாக்குத்தத்தம் கொடுக்கப்படுகிறது. இறைவன் வாக்கு பண்ணியிருக்கின்றார், உங்களை நிச்சயமாக இந்த இடத்திலிருந்து கொண்டு போவார், இந்த அடிமைத்தனத்தின் விடுதலையாக்குவார். ஆபிரகாம் கர்த்தர் கொடுத்த அந்த வார்த்தையின்படி அந்த அடிமைத்தனத்தின் காலம் முடிவடைய போகிறது. அடுத்து உங்களை இந்த அடிமைத்தனத்தை விடுதலை ஆக்கி அந்த கானானுக்குள் கொண்டு போவார் என்று மோசேயின் மூலமாக கர்த்தருடைய ஆணை அங்கே பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதை நினைகூர்ந்து இந்த அம்மினதாப், அதாவது எலிசபாளுடைய தகப்பனார் அம்மினதாப் இப்படி பெயர் சூட்டுகிறார் எலிசபாள் என்று. எலிசபாள் என்றால் என்ன அர்த்தம் என்றால் தேவனின் தேவனே என் ஆணை, தேவனே என் ஆணை. ஆணைன்னு வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தத்தை பற்றி கொண்டு அதற்கு சார்பாக இந்த பெயரை சூட்டுகிறதை பார்க்கிறோம். எலிசாபாள். வேற எங்கேயும் அதை குறித்து வேற ஒரு காரியங்களும் எழுதப்படவில்லை. சில ஆராய்ச்சியாளர்கள் அதை குறித்து எழுதும் பொழுது அந்த அடிமைத்தனத்திற்குள்ளாய் காணப்பட்ட அந்த இஸ்ரவேலர்கள் அந்த கர்த்தருடைய ஆணையை நினைகூர்ந்து நிச்சயமாக கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கின்றார், அந்த வாக்கை நிறைவேற்றுவார். தேவனே என் ஆணை, அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுகிற தேவன் என்கிற அர்த்தத்திலே எலிசபாள் என்று பெயர் சூட்டுகிறதை பார்க்கிறோம். நமக்கு இந்த வார்த்தையின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளும்படி ஆவியானவர் இன்று போதிக்கிற ஒரு சில வார்த்தைகள். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிங்க. ஆதியாகமம் இருபத்தி ஆறு மூன்று.
இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
ம் ம்
நான் உனக்கும் உன் சன்னதிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன்.
ம் ம் என்று கர்த்தர் அங்கே ஆபிரகாமின் சந்ததிகளுக்கு ஆணையிடுகிறதை பார்க்கிறோம். ஆபிரகாமுக்கு நான் சொன்ன வார்த்தையை நான் நிறைவேற்றுவேன். ஹல்லேலூயா. உன் சந்ததி விதமாயிருக்கும், உன் சந்ததி கடற்கரை மணலை போல இருக்கும், வானத்தின் நட்சத்திரங்களை போல இருக்கும் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறேன். அந்த வாக்குத்தத்தத்தை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். எல்லாரும் கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறேன், கர்த்தர் ஆணையிட்டிருக்கின்றார். ஹல்லேலூயா. உண்டா இல்லையா? பரிசுத்தவான்களை கொண்டு கர்த்தர் நம்முடைய குடும்பத்திற்காக சொல்லியிருக்கிற அந்த ஆணை, கர்த்தருடைய ஆணை, கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நிச்சயமாக நிறைவேறும் எத்தனை விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. அவர் சொன்னதை செய்கிறவர். ஹல்லேலூயா. காலங்கள் மாறலாம், சூழ்நிலைகள் மாறலாம், அவர் மாறாதவர். ஹல்லேலூயா. வாக்கை நம்பி வந்து நிற்கிறோ, வல்ல ஆவி மாறி ஊற்றுவீர், உம் வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம். வல்ல ஆவி மாறி ஊற்றுவீர். தேவனே நீர் பெரியவர், தேவனே நீர் பரிசுத்தர். ஆமென். தேவனே நீர் நல்லவர், தேவனே நீர் வல்லவர். உம் வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்ல ஆவி மாறி ஊற்றுவீர். உம் வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்ல ஆவி மாறி ஊற்றுவீர். அல்லேலூயா. தேவனே என் ஆணை. எலிசபாத் அவர் யார்? அவள் யாருடைய குமாரத்தி? அம்மினதாபுடைய குமாரத்தி. யாருடைய மனைவி? ஆரோன். ஆரோன் யாரு? பிரதான ஆசாரியர். மோசேயோடு கூட அந்த வழிப்பயணத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் நடத்தும்படி கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ஆசாரியன் ஆரோன். அவருடைய மனைவி எலிசபாள். அல்லேலூயா. அவருடைய தந்தையார் தேவன் என் ஆணை என்கிற அர்த்தத்திலே இந்த பெயர் சூட்டி இருக்கிறதை பார்க்கிறோம். உபாகமம் ஏழாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்க. உபாகமம் ஏழு எட்டு. ஒருவர் எண்ணாகமம் இருபத்தி மூணு பத்தொன்பது எடுத்துடுங்க.
கர்த்தர் உங்களில் அன்பு கூர்ந்ததினாலும் உங்கள் பிதாக்களுக்கு இட்ட ஆணையை காக்க வேண்டும் என்பதினாலும் கர்த்தர் பலத்த கையினால் உங்களை புறப்பட பண்ணி அடிமைத்தன வீடாகிய எகிப்தினின்றும் அதன் ராஜாவான பார்வோனின் கையினின்றும் உங்களை மீட்டுக் கொண்டார்.
ம் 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 பண்ணி ம் அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த அம்மினதாப், இந்த ஆரோன், இந்த எலிசபாள், அவருடைய சகோதரன், இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த விடுதலை பெற்ற பிற்பாடு கர்த்தருக்குள் மகிழ்ந்து இந்த காரியத்தை நினைவு கூர்ந்திருப்பாங்களா? நினைவு கூர்ந்திருப்பாங்களா? அடிமைத்தனத்தில் இருந்தோ மோசே ஆரோன் நண்பர்கள் மூலமா கர்த்தர் ஆணையை கொடுத்தார். இப்படிப்பட்ட ஆணையை பிறப்பித்தார். அந்த ஆணையை கர்த்தர் நிறைவேற்றி இருக்கின்றார். இப்பொழுது கானானுக்குள் வரும்படி இந்த வனாந்தர யாத்திரையிலே அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆக்கி கொண்டு வந்திருக்கார் என்று நினைகூர்ந்து அவர்கள் அநேக முறை ஆர்ப்பரித்திருப்பார். ஹல்லேலூயா. அவர் சொன்னதை செய்கிற தேவன். ஹல்லேலூயா. நான் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கின்றார். ஆனால் காலங்களை பார்க்கும் பொழுது ஆண்டுகள் பல கடந்திருக்கும், சூழ்நிலைகள் இப்பொழுது தலைகளாக இருக்கும். ஆனால் சொன்னவர் யார்? நம் ஆண்டவர். ஹல்லேலூயா. அவர் வாக்கு மாறாதவர். ஹல்லேலூயா. அவரை குறித்து அன்னைக்கு விசுவாச அறிக்கையை குறித்து நாம் வாசித்தோம். அவர் ஜீவனோடு இருக்கின்றார். அவர் எங்க இருக்கிறார்? நமக்குள்ள இருக்கின்றார். நம்மை விட்டு விலகாதவராக இருக்கின்றார். அவர் பெரியவராக இருக்கின்றார். வலப்பக்கத்தில் நிழலாக இருக்கின்றார். பயங்கரமான பராக்கிரமசாலியா இருக்கின்றார். அவர் நம்மிலிருந்து பராக்கிரமான காரியங்களை அவர் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. அந்த தேவன் ஒன்று சொன்னார் என்றால் நிச்சயமாக செய்வார். ஹல்லேலூயா. நாம் விசுவாசிப்போம். நம்மை குறித்து, நம்முடைய தேசத்தை குறித்து, நம்முடைய இடத்தை குறித்து, நம்முடைய மலை தேசத்தை குறித்து கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கின்றார். ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்னதை செய்வார். ஹல்லேலூயா. எண்ணாகமம் இருபத்தி மூணு பத்தொன்பது வாசிங்க.
பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல,
அவர் மனிதன் அல்ல பொய் சொல்வதற்கு,
மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல.
அல்ல, சொன்னதை செய்கிறவர். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் என்ன சொன்னாரோ அதை செய்வார். ஹல்லேலூயா. மல்கியா மூணு ஆறு வாசிங்க. நான் கர்த்தர், நான் மாறாதவர். வாசிங்க மல்கியா மூன்று ஆறு. ஒரு ஆள் எபிரேயர் பதிமூணு எட்டு எடுத்துடுங்க.
நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை.
நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் அல்லேலூயா. யாக்கோபின் புத்திரர் ஆபிரகாமின் சந்ததிகள் நாமும் கிறிஸ்துவுக்குள் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் ஆபிரகாமுடைய சந்ததிகளாய் ஆவிக்குரிய சிறுவர்களாய் காணப்படும் உண்மை என்றால் நாம் நிர்மூலமாகுவதில்லை. ஹல்லேலூயா. அவர் சொன்னதை செய்கிற தேவன், அவர் வாக்கு மாறாத தேவன். நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகி நீங்கள் நிர்மூலமாகவில்லை. ஹல்லேலூயா. இம்முடன் நிற்கிறோம் என்றால் அவருடைய வாக்கு தத்தம். ஹல்லேலூயா. எபிரேயர் பதிமூணு எட்டு வாசிங்க. நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார், ஒரு ஆணை பிறப்பித்திருக்கிறார் என்றால் மாறாதவர், அதை மாற்ற மாட்டார். காலங்கள் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், அவருடைய வாக்குத்தத்தம் மாறாது என்கிற நிச்சயத்தோடு நாம் காணப்படுவோம். ஒரே ஒரு வசனத்தை வாசி முடிப்போம். மத்தேயு இருபத்தி நான்கு முப்பத்தி அஞ்சு வாசிங்க. மத்தேயு இருபத்தி நான்கு முப்பத்தி அஞ்சு. வானமும் பூமியும் ஒளிந்து போம், என் வார்த்தைகளை ஒளிந்து போவதில்லை. எவ்வளவு வார்த்தையின் வல்லமை பாருங்க. சூழல்கள் தலைகளாக மாறினாலும் அந்த வாக்கு தத்தத்தை இறுதியாக பற்றி கொள்ளும். கர்த்தாவே, நீர் சொன்னீரே, நீர் சொன்னீரே, நீர் சொன்னீரே. ஆபிரகாம் காத்திருந்தார், பற்றி கொண்டார், பெற்றுக்கொண்டார். நாமும் காத்திருப்போம். நாம் யாக்கோபின் புத்திரர் ஆபிரகாமுடைய பிள்ளைகளாய், சந்ததிகளாய், ஆவிக்குரிய பிள்ளைகளாய் நம்மை கர்த்தர் மாற்றி இருக்கின்றார். அந்த வாக்கு தத்தங்களை பற்றி கொண்டு குடும்பத்தை ரட்சிப்பேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கின்றார். மீதியானவர்களை கொண்டு வருவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கின்றார். அந்த வாக்கு தத்தத்தை பற்றி கொண்டு போராடி ஜெபிப்போம். கர்த்தர் அந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மீண்டும் எல்லாரும் கர்த்தரை துதிப்போம், எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எல்லாரும் முழங்கால் படிட்டு, எல்லாரும் முழங்கால் படி ஒரு முறை கூட கர்த்தரை துதிப்போம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கிருபை நிறைந்தவரே, கிருபை நிறைந்தவரே, கிருபை நிறைந்தவரே, கிருபை நிறைந்தவரே. சகோதரிமார்கள் ஒருவர் ஜெபம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரப்பா. அந்த பரிசுத்த நாளில் சமூகத்திலே கடந்து உம்மை ஆராதித்து உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தகப்பன் தந்த நல்ல கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரப்பா.
ஆமென். பரலோக ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம்.
எங்களுக்கு கொடுத்த நல்ல ஆலோசனைகளுக்காக உம்மை துதிக்கிற ஆண்டவரே. மீண்டுமாய் சகோதரிகளாக நாமத்தை மேம்படுத்த தேவரீர் தந்த நல்ல கிருபைகளுக்காக இரக்கங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
கிருபைநாதரே, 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 ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இம்மட்டும் இந்த வேளையில் கர்த்தாவே நீ அந்த ஆராதனை ஆசிரமம் தந்தபடியால் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. தாசர் மூலமாய் எங்களுக்கு கொடுத்த நல்ல ஆலோசனைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் கர்த்தாவே.
இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தேவனே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிரதான ஆசாரியனாகிய கர்த்தாவே, ஆரோனுடைய மனைவி எலிசபாள் கர்த்தாவே என்று அவர்கள் பெயரிட்டதின் நோக்கம் கர்த்தாவே தேவ தேவனே என் ஆணை என்று சொல்லப்பட அர்த்தம் என்று சொல்லி சொல்லப்படுறபடி கர்த்தாவே, அவ்விதமாய் தேவரீர் கொடுத்த ஆணையின்படியே கர்த்தாவே நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றியோட நன்மையான காரியங்கள் நடப்பித்தது போல தகப்பனே நாட்களில் எங்கள் தகப்பனாக இருந்த பிள்ளைகளாக எங்கள் ஊர் வாழ்க்கையிலும் ஊருடைய குடும்பங்களிலும் கர்த்தாவே ஊருக்கு நீர் கொடுத்த வாக்கு தத்தங்கள் ஆணைகள் ஏராளம் உண்டு கர்த்தாவே.
ஆமென். இயேசையா ஸ்தோத்திரம்.
அவைகளை நாங்கள் பற்றி கொண்டு கர்த்தாவே நீர் வாக்கு தத்தம் பண்ண தேவன் உண்மையுள்ளவராய் வாக்கு மாறாத தேவனாய் இருக்கிறபடியால் கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் ஒவ்வொரு எங்கள் வாழ்க்கையிலே கர்த்தாவே நீர் கொடுத்த வாக்கு தத்தங்களை கர்த்தாவே பற்றி கொண்டு போராடி ஜெபித்து மேன்மையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தாவே கிருபைதாருங்கப்பா.
அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீர் வாக்குத்தத்தம் செய்த உண்மை உள்ளவர், மாறாதவர். நீர் நிறைவேற்ற போகிறீர் தேவனே என் ஆணை.
வானமும் பூமி ஒளிந்து போகும், வசனமும் ஒளிந்து போவதில்லை பார்க்கிறோம் கர்த்தாவே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். இறைவா,
ஒளிந்து போகாத கர்த்தாவுடைய வார்த்தைகள் நாங்கள் பற்றி கொண்டு தகப்பனே ஒவ்வொருவரும் எங்கள் திருச்சபைக்காக ஊழியங்களுக்காக குடும்பங்களுக்காக நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை பற்றி போராடி ஜெபித்த நாட்கள் மேன்மையான ஆசீர்வாதங்களை பெற்று வருகைக்கு ஆயத்தப்பட தகப்பனே எங்கள் ஊருக்கு நீர் கிருபை தர வேண்டுமாறு ஜெபம் பண்ணுகிறோம்.
ஆமென், ஆமென், ஆமென் ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே. ஜெப வாஞ்சியை கொடுங்கப்பா. ஜெபம் பண்ணுகிறோம்.
இம்மட்டும் தேவரே எங்களோட நல்ல ஆலோசனைகளுக்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நீங்கள் கொண்டு நாங்கள் கர்த்தா விசுவாச அறிக்கை செய்து ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே நாங்கள் ஜீவித்து உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்பட எங்களுக்கு கிருபை தர வேண்டுமாறு ஜெபம் பண்ணுகிறோம். எங்கள் செய்தியை பகிர்ந்தளித்த தாசரை நீர் பலப்படுத்தும், இன்னும் வல்லமையாய் கரங்கெடுத்து பயன்படுத்தும் கர்த்தாவே.
ஜெபம் பண்ணுகிறோம் தேவனே. ஏசப்பா நீங்க பயன்படுத்துங்கப்பா
தொடர்ந்து பாதுகாத்து எங்களோடு எங்களை வழி நடத்தும். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம்.
இயேசுவே.
மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் இந்த பரமபிதாவே.
ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே கர்த்தர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எல்லாரும் ஸ்தோத்திரம்.